அடுத்த ஸ்டேஜில் நீரிழிவு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்தே தீரும் இல்லையா?
ம்.
சரி, நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஆகாயத்தை போட்டு பார்ப்போம். அப்புறம் இங்கே மேலே பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு.
ம். தேய். ம்.
இது என்ன ஆகும்? நீர் சுருக்குது. நீர் இருக்க வேண்டிய இடத்துல நெருப்பு பூந்துருச்சுல்ல, நீர் சுருங்கிடும்.
ஆமாம் சாமி, நெருப்பு வந்துருச்சு.
இப்போ இது ரெண்டும் சேர்ந்ததுன்னு வைங்க, அப்பு தேய் சேர்ந்தால் அங்கே நீராவி உற்பத்தி ஆகும்.
சுருங்கிடும்.
அந்த நீராவி இங்கே போயிடும். இதுக்கு என்ன வரும்? தொப்பை ஊதல் வரும்.
ம்.
இந்த தொப்பை ஊதல் வந்துச்சுன்னா இந்த இடத்த என்ன பண்ணும்? வீங்கிடுது. அந்த இடத்தையும் சேர்த்து வீங்க வச்சிடும்.
ம். வீங்க வச்சிருமா?
லங்ஸ் முழுக்க குளிர்ச்சியும் இல்லாமல் வெப்பமும் இல்லாமல் அந்த லங்ஸ் விரிஞ்சு போயிடும். லங்ஸ் விரிஞ்சினாவே என்ன ஆகும்?
ஆக்சிஜன் உள்ளே போகிறது நம்ம உள்ளே போகாது, வராது.
உள்ளுக்குள்ளே உருப்படியாக அப்சர்வ் பண்ண முடியாது.
ம்.
வர்ற காற்றை அப்சர்வ் முடியாது. ஒரு மசில் டைட்டாக இருந்தால் தான் அதுக்குள்ளே வர்றதை ஏதாவது போட்டு பிரித்து எடுக்க முடியும்.
அப்சர்வ் பண்ண முடியும். ம். ம்.
இப்போ சரியாக வந்து சுவாசம் நடக்காது.
ம்.
Wheezing stage 2, இதுதான் Initial stage.
Wheezing stage.
அது இப்படி மாறிடும்.
ம். ம்.
சரி, இது தலையில் பிருத்திவி இருக்குது. பிருத்திவி இருக்குன்னா
அதிகமான தண்ணி கொஞ்சம் கட்டி செமி சாலிடாக இருக்கணும்னு சொன்னீங்க.
கண்ணை கவனிச்சுக்கோங்க. கண்ணு இப்போ என்ன லட்சணத்தில் இருக்கும்?
ம்.
இது அப்பு சரியா ஆகாயம் சரியா?
நீர் அது சரி.
வேடிக்கை மட்டும் பார்க்குறீங்க, தெரியலையா? தெரியலன்னா இப்போ வீசிங்கு தானே போடுறோம்.
அந்த அப்பு. ம்.
wheezing தானே.
ஆமாம் சார்.
இது நீர் சுருக்குக்கு, நீர் சுருக்குக்கு.
வீசிங்க்கு சரி, நீர் சுருக்கா வீசிங்கன்னு பார்ப்போம்.
ம்.
இப்போ வீசிங்க்கு அவன் கண் எப்படி இருக்கும்? wheezing இருந்தானா கண்ணு செக்கச்சவேன்னு இருக்குமா? இல்லை வெளுத்து போயிருக்குமா?
வெளுத்து போயிருக்கும் சாமி.
வெளுத்து தான்.
செக்கச்சேன்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஒன்றா நீர் வந்து உடம்புல தேக்கமாயிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நீர்லேருந்து பெறுகிற வாயு வந்து போய் கண்ணில் சேர்ந்து கண் முதல்ல வீங்கிக்கும்.
ரத்தம் ம்.
சிலருக்கு கண் வீக்கமாக பிதுங்கி போயிருக்கும். அடுத்த ஸ்டேஜில் அவங்களுக்கு இந்த மாதிரி மாறிடும். பூத நிலை மாறி அமைஞ்சிரும். மாறுச்சுன்னா இந்த வந்துடும்.
ம்.
இது இனிஷியல் ஸ்டேஜில் காஃப் பிடிக்குதுன்னா wheezing உண்டாகும் போது இப்படி தான் இருக்கும்.
ம்.
நீரிழிவில் ஆரம்பிக்கும், பிறகு இதுக்கு மாறிடும். இதிலிருந்து இதுக்கு எப்படி மாறும்? வெற்றிடமாக நிற்கிது. அதுக்குள்ளே நீரிழிவு ஆரம்பிக்குது, கீழ் வாசல் திறந்துடுச்சு, ஓயாமல் நீர் இறங்கிட்டே இருக்குது.
ம்.
லங்ஸில் தேங்கின தண்ணி என்னாச்சு?
ம்.
ஓடி வந்து கீழே வெளியில் போக ஆரம்பிச்சிருச்சு. அடிக்கடி போச்சுன்னா என்ன ஆகுது?
ம்.
அந்த இடம் வெற்றிடம் ஆயிடுது.
ம்.
அங்கே எதுவும் நிறையல, ஆக்சிஜன் கூட உள்ளுக்குள்ளே நிறைய முடியாது.
ஓகே.
ஏன்னா வெற்றிடம் ஆயிடுச்சு.
ம்.
சூடு இருந்தால் தான் காற்றுலேருந்து ஆக்சிஜன் இழுக்கவே முடியும், இல்லாட்டி இழுக்க முடியாது.
ம்.
அந்த இடத்துல வெற்றிடம் ஆயிடுச்சு. இனி அடுத்த ஸ்டேஜில் என்ன ஆகும்? இந்த இடத்துல வந்து வளலையே உண்டாகும், கட்டி மாறும், கட்டியாகவே உருவாகும்.
இப்போ மலச்சிக்கல்னால இந்த மலச்சிக்கல்லேருந்து மலச்சிக்கல் வந்து இந்த வாயு அபானத்தில் தங்குற வாயு எப்படி இந்த வாசலை மட்டும் ஓப்பன் பண்ணுங்கிறது பார்த்தீங்களா? இங்கே வாயு நின்று போச்சு, சாப்பிட்றத போடுறோம், சாப்பாடு இந்த வழியாக போக வழி இல்லை, அதனால இந்த வாசலை திறந்து அடிக்கடி நீர் இறங்குறோம்.
ம். ஆமாம். நீர் வெளியே வந்துடுது சாமி.
இதில் போக வேண்டிய ப்ரெஷரும் சேர்ந்து இதில் இறங்குது, நீர் வழியாக இறங்க.
ஓகே. ம்.
அப்போ அடிக்கடி இது ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணி ஆகணும் உடம்பு.
வெளியே போயிடுது. ஓகே. ஓகே சாமி.
உன்னை போட்டு அழுத்தினே அது போய் ஆகணும் இல்லை?
ஆ, வெளியே போய் ஆகணும். ஓகே, அது ஓகே. ஆ.
சரி, அப்போ சாப்பிட்றதுனால இது மாதிரி இது ஸ்டார்ட் ஆகிடுது, நீரிழிவுடைய ஸ்டார்டிங் இது.
ம். ம்.
இப்போது நீர் இருக்கிற நீர் அப்போ இங்கே ஆகாயம் இருக்குது, இது விளங்குச்சா இந்த இது வரிசை?
ம். ஓகே சாமி, அது ஓகே சாமி.
இங்கேருந்து இப்போ இங்கே தண்ணி வந்துருச்சு.
ம். ம்.
இந்த தண்ணி என்ன ஆகுது, கீழே இறங்கி ஓட ஆரம்பிக்குது.
ம்.
ஓட ஆரம்பிச்சுன்னா அந்த இடம் காலி ஆகிடும்.
ம்.
இப்போ அப்போ எங்கே வந்துடும்? கீழே இறங்கி போய் ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
எது வழியாக போகுங்கிறீங்க? அடுத்த ஸ்டேஜ் நீர் அதிகமாகிடுச்சு.
யூரின் வழியாக தான் சாமி.
அப்போ இந்த வாயுவெல்லாம் தள்ளிட்டு கீழே ஓடிடும்.
ஓ.
நீர் இருக்கு இல்லையா, ஒரு குழாய்க்குள்ளே வால்வு அடைச்சிருக்கு, காற்று அடைச்சிருக்கு, சாலிடாக ஏதோ போடுறோம், திடப்பொருளை போடுறோம்.
ம்.
போட்டிங்கன்னா அந்த காற்றை அவ்வளோ தூரம் வெளியேற்றாது, உள்ளுக்குள்ளே தங்கி நிற்கும். இந்த தண்ணியை மொத்தமாக ஊற்றுறோம், மொத்தமாக தண்ணியை ஊற்றிட்டோம், கீழே இறங்க ஆரம்பிக்குது. இந்த வாயுவெல்லாம் சேர்த்து யூரினேஷனில் வெளியில் போயிடும், உடம்புல இந்த ப்ரெஷர் எல்லாம் வெளியில் போயிடும்.
ம்.
இனி மேலே நோக்கி எதிர்த்து நிற்கிற யாருமே இல்லை.
ம்.
இப்போ இதெல்லாம் கீழே இறங்கி வந்துடும். கீழே வரும்போது தண்ணியோட இயல்பு என்ன, எல்லாத்தையும் அரித்து கொண்டு வந்து வெளியே தள்ளிடும், திடப்பொருளையும் சேர்த்து.
ம்.
கடைசியில் இந்த மூலாதார சக்கரத்தை என்ன பண்ணிடும்,
ம்.
வெளியில் போயிட்டே இருக்குல்ல, நீர் தான் வந்து நிற்கும்.
ஓப்பன் பண்ணி. ம்.
திட வடிவத்தில் இருந்ததை கலைச்சி கரைச்சிரும்.
ம். ம்.
மூலாதாரம் இந்த லட்சணத்தில் தான் இருக்கும். பிருத்திவி சக்கரம் உரு குழஞ்சு போயிடும், கட்டு குழஞ்சிரும் தேகம்.
ம்.
நீரிழிவு வந்துச்சுன்னா எல்லாம் கலந்து போயிடுது இல்லை, 60 70 8 இருக்கிறோம் 40 வந்துடுறாங்களா, உரு குழஞ்சிருது இல்லை, சத்தெல்லாம் போயிடுது இல்லை.
கடகடன்னு ஆகிடும். ஆமாம். ஆமாம், வெளியே. ம்.
அப்போ அந்த இடத்துல சத்தெல்லாம் போயிடுச்சு.
ம்.
பிராணாயாமம் பண்ணியோ இல்லை யோகம் பண்ணியோ லங்ஸில் இருக்கிற நீர் எடுத்தால் அதுக்கு இணையாக நெருப்பு சேரும். அந்த சக்கரெல்லாம் நெருப்பு சேரும். அங்கே இருக்கிற நீர் வந்து எவாப்ரேட் ஆகி மேலே போயிடும். அந்த இடத்துல வேக்குவம் உருவாகும். ஆனால் அந்த வேக்குவம் கட்டுப்பட்ட வேக்குவமாக இருக்கும். இது வேறு. இது அந்த வாசலை ஓப்பன் பண்ணி விட்டனால சகலமும் வெளியில் போயிடும். ஒரு மசிலை வந்து பானை இருக்குது, அந்த பானையில் ஒரு ஓட்டையை போட்டு விட்டிங்கன்னா அதெல்லாம் வெளியே போகுது இல்லை, அந்த மாதிரி நீரிழிவு. அதே பானையை கீழே தீ வச்சோம்னா அது யோகம்.
ம்.
அந்த தீயில உள்ள இருக்கிற நீர் வந்து கண்டென்சரி நீராக சுருங்கி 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 வந்து நிற்கும். அந்த இடத்துல ஆகாயம் உருவாகாது. உருவாகிற ஆகாயம் வேறு மாதிரி இருக்கும். முன்னே பார்த்தோம்ல, அந்த ஆகாயத்துக்கும் இந்த ஆகாயத்துக்கும் என்ன வித்தியாசம்? தேயு வாயு அதிகரிக்கும் போது ஒரு ஆகாயத்துக்கு பலம் கொடுக்குது, ஆனால் ஒரு ஆகாயத்துக்கு பலம் குறையுது இல்லை.
ம். குறையுது.
அந்த வித்தியாசம் இங்கே வரும்.
ம்.
இந்த நீர் யோகத்தில் ஆவியாகி மேலே போகுது. அப்போ மசில் எல்லாம் வந்து சுருங்கிட்டே வரும். ஆனால் இந்த டயபெட்டிஸில் நீங்கள் நெருப்பை கொடுக்கவே இல்லை, அவ்வளோ கீழே வந்து.
ம்.
நீர் சுருங்கி ஆகாயத்தை உருவாக்குறது வேறு, இந்த நீரிழிவு வரக்கூடிய ஆகாயம் வேறு. இது வந்து வெறும் குளிர்ச்சி. அந்த ஆகாயம் வந்து அதுக்கு தான் வேக்குவம் பேர், அதுதான் எல்லாத்தையும் உறிஞ்சும். இது வந்து சும்மா திறந்துக்குச்சு, அவ்வளோதான். அதுதான் வேக்குவம், உண்மையான வேக்குவம் அதுதான். சரி, நீரிழிவு ஆரம்பிக்கும் போது வாயு இங்கே இருந்தது, இப்போ வீசிங்க அது மாறுது.
ம்.
மாறும்போது இந்த வாயு இங்கே மேலே ஏறிக்கிச்சா? வாயு மேலே ஏறினா உடம்புல சூடு சேர்ந்துருச்சுன்னு அர்த்தம். மேலே ஏறிக்கிச்சா ஏறுறக்கு வழி இல்லை. இது தலையில் சூடான வாயு இருந்துச்சுல்ல, அது கீழே இறங்கி வயிற்றுக்கு வந்துடும்.
ம்.
தலையில் இருக்கிற சூடே அழிஞ்சு போயிடும்.
ம்.
தலையில் இருக்கிற சூடு பூரா அழிஞ்சு போயிடும்.
சூடு ஃபுல்லாக.
இப்படியே அழிஞ்சு அழிஞ்சு போய் வரும்.